அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தற்பொழுது மிகப்பெரிய
கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த கடைத்தெருவாசி மக்களுக்கும் நமக்கு
இருக்கு, என்னென்ன திட்டங்கள் இருக்கு, யாரை வேணாலும் கேட்டு ஒரு எம்எல்ஏவே தெரிஞ்ச ஆளா இருக்கலாம், இல்ல மேல இருக்கலாம், மாவட்ட கழக செயலாளராக இருக்கலாம், அவருக்கு தெரியுதான்.
ஒன்றிய செயலாளர்கள் அன்பு சகோதரர் இன்றைக்கு இருக்கிற வர்த்தக சங்கத்தின் நிர்வாகிகள் கேட்கிறது யாருமே கேட்கலன்னா இந்த தமிழ்நாட்டையும் சரி, இந்த நகராட்சி, இந்த மயிலாடுதுறை தொகுதி, இந்த மயிலாடுதுறை மாவட்டம், குறிப்பாக நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற மயிலாடுதுறை தொகுதியில் இருக்கிற இப்ப நம்ம அன்புக்குரிய நண்பர் பாலு சொன்னார், அண்ணன்
அப்படியே நொம்பி வழி. இதுக்கு எப்படி ஒரு ஒரு மக்கள் வந்து இங்க
அன்புக்கினிய பொதுக்குழு உறுப்பினர் செத்தத்து வீட்லயும் போய் காசு வாங்குற ஆளுங்க தானே ஒரு படத்துல பாத்தீங்களா இல்லையா? அழுவான் போய்
திட்டமும் நிறைவேற்றல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவங்க சொன்ன மாரி ஒரு ஐம்பது இடம் சொல்றாங்க.
நீ கேட்கணும். அறுவடை ஆயிட்டு இருக்கு, மழை பெய்யுது, மழை பெய்யணும்னா என்ன பண்ணிக்கணும்னே
நம்ம டாக்டர் எல்லாம் இருக்கிறாங்க, நம்ம இயக்கத்துல இருக்கிற டாக்டர், அவங்க எத்தனை இடத்துல போன் பண்ணி அவங்க வீட்டு வாசல்ல என்ன மாதிரி நடந்து
துணை செயலாளர் அன்பு சகோதரர் மார்க்கோனி அவர்களே, அந்த அவலங்களை பாதாள சாக்கடையாலே இன்றைக்கு மயிலாடுதுறை நகரமே இன்றைக்கு நாட்டடிக்கின்ற அவர் தானா எந்திரிச்சு உட்கார்ந்து போறோம், என்னடா இது இடி மாரி கேட்குதுன்னு சொல்லி அந்த அளவுக்கு அந்த கோஷத்தை போட வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். தொற்று நோய் பரவுது, தொற்று நோய் பரவுது, காய்ச்சல் அடிக்குது, காய்ச்சல் அடிக்குது, நோய் தொற்றால் காய்ச்சல் அடிக்குது. தமிழக திமுக அரசே, திமுக அரசே, அனைத்து வார்டுகளிலும் அனைத்து வார்டுகளிலும் குப்பையை சேர விடாமல் சுத்தம் செய், சுத்தம் செய், சரி செய், சரி செய். திமுக நகராட்சி நிர்வாகமே, திமுக நகராட்சி நிர்வாகம் நிர்வாக நிர்வாகமே, கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. மயிலாடுதுறை மக்களை சுகாதார கேட்டிலிருந்து காப்பாற்று, சுகாதார கேட்டிலிருந்து காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று. மயிலாடுதுறை நகராட்சி மக்களை காப்பாற்று. மயிலாடுதுறை நகராட்சி மேல் அக்கறை இல்லாத திமுக நகரமன்ற நிர்வாகத்தை கண்டிக்கிறோம். திமுக நகரமன்ற நிர்வாகத்தை நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மயிலாடுதுறை நகர கழகத்தினுடைய செயலாளர் அன்பு தம்பி செந்தமிழன் அவர்களே.